ஃபர்ஸ்ட் லைன் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பரபரப்பாக பீகார் தேர்தல் முடிஞ்சிருச்சு. எதிர்பாராத ரிசல்ட் வந்துருச்சு. அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று வந்து 10,000 ரூபா பெண்கள் அக்கௌண்ட்டில் பூரா போட்டது. 1,10,00,000 பெண்களுக்கு 10,000 ரூபா போட்டிருக்காங்க. எருமை மாடு வாங்குறதுக்கு, மாடு வாங்குறதுக்கு, ஏதோ தொழில் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. அவர்கள் ஷாக் ஆகிட்டாங்க. 10,000 ரூபா. அவர்கள் பலரும் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறாங்க. ஜிடிபி பார்த்தீங்கன்னா நாட்டோட ஆவரேஜை விட ரொம்ப கீழே. அந்த கீழே அப்படின்றது அந்த நாட்டை ஜிடிபியில் கீழே இழுக்கிறதே பீகார் தான் அப்படின்னு சொல்லலாம். அவர்கள் போய் 10,000 கொடுத்தா என்ன ஆகும்? அதிர்ச்சி ஆகிட்டாங்க. இந்த நிலையில தான் என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 202 இடங்களை ஜெயிச்சிருக்காங்க. 202 இடங்களை தேர்தல் கமிஷன் உதவியோடு பாரதிய ஜனதா கட்சி 243 இடங்களில் பாரதிய ஜனதா கட்சியும் ஜேடியும் சேர்த்து 202 இடங்களில் ஜெயிச்சிருக்கு. இது எல்லாருக்கும் தெரியும், செய்தியில் பார்த்துருப்பீங்க, எல்லாம் ஓகே. இதில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு ஊரில் ஒரு நாட்டில் என்ன 1 கோடி பேர் இருக்கான்னா திருடன் ஒரு 1000 பேர் இருப்பான். 1 கோடி பேருக்கு 1000 பேர் இருப்பான். நான் ஒரு ஊரில் ஒரு 1 லட்சம் பேர் இருக்கான் அப்படின்னா ஒரு 10 பேர் கொள்ளைக்காரனா திருடனா ஒரு 5 பேர் இருப்பான். அதில் கொலைகாரன் ஒரு 10 பேர் இருப்பான். இவ்வளோ தான் நம்ம பார்க்க முடியும். ஆனால் 100க்கு 52% ஜெயிச்சதே வந்து 84 இடம் ஜெயிச்சிருக்காங்க. இந்த 84 பேரில் வந்து 48 பேர் கிரிமினல். இதில் பிஜேபியில் என்ன பார்த்து 243 பேரில் 120 பேர் குற்ற வழக்குகளில் தொடர்புடையவர்கள், பாஜக மற்றும் ஜேடியுவை சேர்ந்தவர்கள் அப்படின்றது வருது. இந்த 130 பேரில் பார்த்தீங்கன்னா 44 பேர் வழக்கறிஞர்கள். இவர்கள் மீது கொலை வழக்கு இருக்குது, கொலை குற்றச்சாட்டு, கொலை முயற்சி வழக்கு இருக்குது. இது தவிர இது ஒரு பக்கம் இருக்குது. ஏன்னா ரவுடிசம் எல்லா கட்சியிலும் இருக்கான். சரி, இப்போ ஜேடியூலேயும் இருக்கான், ஆர்ஜேடிலையும் இருக்கான், பிஜேபியில் இருக்கான் அப்படின்றதே மிகப்பெரிய கொடுமை. பாதிக்கு பாதி யார்? இந்த நாட்டை ஆளக்கூடிய சட்டப்பேரவை உறுப்பினர்கள், நாட்டை ஆளக்கூடியவர்கள். இவர்கள் ரோட்டில் தேர்ட் ரேட் கிரிமினல்ஸு தெருவில் இருக்கவங்களாம் கிடையாது. நாட்டை ஆள்வதற்காக மக்கள் வாக்களித்து அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்து அதிகார பதவியோடு சைரனோடும் போலீஸோடும் போலீஸ் பாதுகாப்போடும் வலம் வரக்கூடிய எம்எல்ஏக்கள், எம்பிக்கு, எம்எல்ஏக்கள், மினிஸ்டர்கள், நாளைக்கு மினிஸ்டர் ஆக போகிறவன், ஏற்கனவே மினிஸ்டராக இருந்தவர்கள், இவர்கள் வந்து 52% வந்து குற்றவாளிகள் அப்படின்னா பார்த்துக்க. 44 பேர் அதில் வழக்கறிஞர்கள். இவர்கள் மீது பாலியல் வன்கொடுமை வழக்கு இருக்குது. அதான் கற்பழிப்பு வழக்குன்னு வச்சுங்களேன், ஷார்ட்டாக சொன்னால் கற்பழிப்பு, கற்பழிப்பு முயற்சி, பெண்களை தவறாக பயன்படுத்துறது, பெண்களை கடத்துவது, இந்த மாதிரி பெண்கள் தொடர்பான குற்றம் மட்டும் 36 பேர் கடும் குற்றத்தில் இருக்கான், பெயிலில் இருக்கான் எல்லாமே. இதில் வந்து என்னென்னா ஜேடியு, அதாவது ஜனதா தளத்தை நிதிஷ்குமார் கட்சியை சேர்ந்த ஒரு எம்எல்ஏ வந்து 22 வழக்கு இருக்குது. அதில் 10 கொலை வழக்கு, அப்புறம் பெண்கள் தொடர்பான பாலியல் வழக்கு 5. இப்போ எலெக்ஷன் டயத்தில் என்ன பண்ணிட்டான்னா ஒருத்தனை போட்டான். யார் அப்படின்னா ஜன் சுராஜ் சொல்லிட்டு நம்ம இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டே இருக்கான். அவன் இப்போ தான் கட்சியை ஆரம்பித்தான். கட்சியை ஆரம்பித்து இவனுக்கு போட்டியாக அவனே போட்டிருக்கான் போல், அவனை போட்டான் இவன்.
போட்டு ஜெயிலிருந்து ஜெயிச்சிருக்கான். ஜெயிலிருந்து வாக்குகளை வாங்கி ஜெயித்திருக்காப்புல அந்த எம்எல்ஏ. அவர் யாருன்னா ஜேடியூ, அதாவது பாஜக கூட்டணியை சேர்ந்தவர். இதில் டைரெக்டாக பாஜகக்காரர்களே வந்து 42 பேர் கிரிமினல் குற்றவாளிகள், கிரிமினல் குற்ற வழக்கு உள்ளவங்க. அப்போ எப்படி இது விளங்கும்னு பாருங்க. ஏற்கனவே அந்த ஸ்டேட்டை நாசப்படுத்தி 10 வருஷமாக ஒன்றும் இல்லாமல் மக்களை பஞ்சப்பராரை ஆக்கி கோதுமை உருண்டை இங்கே அலைய விட்டுருக்காங்க. இதில் இங்கே வந்து தற்கொலை நாய்ங்க சிலது கமெண்ட்டில் போடுது, எப்படியோ ஜெயிச்சிட்டோம்னான்னு. அதுக்கு தான் வந்து நான் ஒரு விஷயத்த, ஒரு நண்பர் ஏதோ ஒரு இப்போ நண்பரோ நம்ம வீவர்ஸ் யாரோ ஒருத்தர் கமெண்ட்டு போட்டிருக்காங்க. ஏண்டா உங்கள் அக்காவையோ உன் மனைவியோ எவனா கடத்திட்டு போயிட்டான், உன் கூட நடந்து வரும்போதே ஏன்னா ஒருத்தன் வந்து தூக்கிட்டு போயிட்டான்னு வச்சுக்கோ. தூக்கிட்டு போயிட்டான்னா ஐயோ இவங்களை தூக்கிட்டு போயிட்டான்னு நீ போராடி அவங்கள மீட்பியா, இல்லை காவல்துறையை கம்ப்ளைண்ட் கொடுப்பியா, இல்லை அவனை குற்றவாளின்னு சொல்லுவியா? இல்லை என்ன அழகாக அவன் தூக்கிட்டு போயிட்டான் பாரு, புருஷன் நான் கூட வர்றேன், எவ்வளோ திறமையாக அடிச்சு தூக்கிட்டு போயிட்டான் பத்தியா, என் பொண்டாட்டியை கடத்திட்டு போயிட்டான் பாருங்க, எவ்வளோ டேலண்டானவன். டக்குன்னு பைக்கில் வந்தான் தூக்குனா வண்டியில் தூக்கி போட்டான் கொண்டு போயிட்டான். என் பொண்டாட்டி போனால் கூட பரவாயில்லைங்க, அவன் தூக்குனான் பாருங்க, கரெக்டாக பிளான் பண்ணி என் பொண்டாட்டியை, அதுதாங்க சூப்பர். இப்படி சொல்கிற மாதிரி தான் இருக்குது இந்த தற்கொலை நாய்ங்க வந்து கமெண்ட் போடுற சில பேர்லாம் கமெண்ட் போடுறோம். அப்போ இவன் வந்து என்னென்னா கெட்ட தீயவர்களை பிடிக்கணும், தீயவர்கள் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள், இவர்கள் தோற்க வேண்டும் என்று அவன் நினைக்கல, தீயவர்கள் வெற்றி பெற வேண்டும் நினைக்கிறான். அவன் ஜெயிச்சான்னா மக்கள் கஷ்டப்படுறாங்களா, பொறி உருண்டை கூட இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, கோதுமை உருண்டையில் கஷ்டப்படுறாங்க. இவன் காசை கொடுத்து 10,000 ரூபாய் கொடுத்து 10 லட்சம் கோடி அடிச்சுட்டு போயிடுவான், 10,000 ரூபாய்க்கு இந்த பாவப்பட்ட ஜீவன்கள்லாம் மயங்கி இருக்கு அப்படின்னு சொன்னால் அவனை பாராட்டி நான் இது பண்ணி போடுறான். எப்படியோ ஜெயிச்சிட்டாங்களா, ஆட்சியை பிடிச்சிட்டோம்ல, இதே மாதிரிலாம் தமிழ்நாட்டில் பிடிப்போம். அதுக்கு தான் நான் வந்து அந்த கமெண்ட்டை பார்த்து தான் ஒரு உதாரணத்தை சொன்னேன். ஏன்னா ஸோ இப்படி கேடு கெட்ட கேவலமானவன் தமிழ்நாட்டில் இருக்காங்க. பட் அவங்கெல்லாம் வந்து தலை தூக்கவே முடியாது. அதாவது ஒரு லாஜிக் இருக்குது. இப்போ திமுக ஊழல் பண்ணுனா அதை பற்றி நீ பேசு, அதிமுக ஊழல் பண்ணுனா அதை பற்றி பேசு. ஏன்னா நம்ம எதை பற்றி பேசி கொண்டிருக்கோம்னா இந்த நாட்டையே கபலீகரம் பண்ணி மொத்தமாக ஆட்டையை போட்டு பல லட்சம் கோடி சுருட்டி இப்போ எப்படி தெரியுமா 10,000 கொடுத்துருக்காங்க. இதில் இப்போ அவன் சொல்லியிருக்கான், ஜன்சுராக் சுரா சொல்லியிருக்கான். அதாவது உலக வங்கியில் 14,000 கோடி வளர்ச்சி திட்டங்களுக்காக கடனை வாங்கி 10,000 கோடியை லோனில் அக்கௌண்ட்டில் போட்டிருக்கான். கேட்டால் இதுதான் வளர்ச்சி திட்டமாக, எருமை மாடு வாங்குறதுக்கு பொம்பளைங்களுக்கு காசு தரானா, மிஷின் தையல் மிஷின் வாங்குறதுக்கு இது பண்ணுறதுக்குன்னு 10,000 10,000 அக்கௌண்ட்டில் போட்டிருக்கோம். இதுதான் அந்த பீகாருடைய வளர்ச்சிக்காக நாங்கள் கஷ்டப்படுறோம், அதற்காக தான் நாங்கள் உலக வங்கியில் கடன் வாங்கியிருக்கோம்னா இவங்களை எதில் கொண்டு இப்போ சேர்க்கறது, எதை கொண்டு அடிக்கிறது அப்படின்றது தெரியல. அதை இவங்க ஆதரிச்சுட்டு வேறு இருக்கான் பாருங்க, அதுதான் பெரிய கொடுமையில். அதுவும் தமிழ்நாட்டில் உட்காந்து தற்கொலைகள் இவ்வளோ பேர் இருக்கானா அப்படின்றது எப்போ விஜய் கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறமும் பிஜேபி உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது இவ்வளோ தற்கொலை இன்னும் இருக்கானா, இவையெல்லாம் சைலண்ட் மோடில் இருந்திருக்காங்க.
இப்போ அவனுக்கு ஒரு ஆள் கிடைச்ச உடனே எந்திரிச்சு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இவ்வளவு கேவலமான நபர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்கன்றதான் அதிர்ச்சி தரக்கூடியதாக இருக்குது. ஸோ அதை தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கு. அதை அவனை ஆதரிக்கிறான். அவன் 10,000 கொடுத்து ஜெயிச்சிட்டான்ல, எப்படியோ எப்படியோ அடிச்சுட்டு போயிட்டான்ல. ஏன்டா திருடன் இல்லாமடா நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க, திருடன் இல்லாமடா ஆதரிப்பீங்க? ஏன்னா லஞ்சம்ன்றது எல்லா கர்மாந்திரம் பிடிச்ச கட்சிகளும் தான் வாங்கி தொலைகிறான். ஏன்னா அதில் எது பெட்டரோ பெஸ்ட்டோ பார்க்கணுமே தவிர இந்த நாட்டை அடகு வச்சு எல்லாத்தையும் வளங்களை சுரட்டி குஜராத் கரண்ட்டை அடகு வச்சு உலக வங்கியில் கடன் வாங்கி அந்த காசை கொடுத்து அந்த இதில் ஜெயிச்சு அதுக்கப்புறம் லட்சக்கணக்கான கோடிகளை மணல் திருடர்களை மணலை திருடுறது கங்கை ஆற்றில். ஏன்னா இப்படி பல்வேறு கொள்ளைகளை அடிப்பவர்களுக்கு இவர்கள் துணை போகிறார்கள். அதுவும் தமிழ்நாட்டில் உட்காந்துன்ற போது தான் மிகப்பெரிய கேவலமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இன்னும் இந்த மக்கள் என்ன ஆக போகிறாங்க, பீகார் மக்கள் என்ன நிலை ஆக போகிறார்கள்? கிரிமினல்ஸ் பிஜேபியில் 89 பேர் சேர்ந்துருக்கான், 43 பேர் கிரிமினல் வழக்கு இருக்குது, நடந்துக்கிட்டு இருக்குது ப்ரெசென்ட்டில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜேடியூ 85 பேர் ஜெயிச்சிருக்கான், 23 பேர் கிரிமினல் வழக்கு உடையவன். கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இது போன்ற வழக்கில் தொடர்புடைய ஜெயிலுக்கு போயிட்டு இப்போ பெண்டிங்கில் இருக்குது, கேஸ் வரிசையில் இருக்கவன் இத்தனை பேர் இருக்கான்னா இவர்களுக்கு வாக்களித்திருக்கிறான் 10,000 ரூபாய் வாங்கிட்டு அந்த மக்கள் அப்படின்னா அவர்கள் வாழ்வு எப்படி செழிக்க போகுது? அவர்கள் வாழ்வு எப்படி நாளைக்கு நீ நடக்க போகிற? இந்த 10,000 ரூபாயோட நீ போயிடுவ, 5 வருஷம் அவன் கொள்ளையடிச்சிட்டு போயிடுவானே. நீ இன்னும் தெருவில் தான் போய் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகான்னு 10,000 ரூபாய்க்கு கக்கூஸில் உட்காந்து தான் வரணும். உங்கள் வீட்டு பொம்பளைங்க காசை வாங்கிட்டாங்க, ஓட்டை போட்டாங்க, உன் வாழ்க்கை எப்படி சுபிட்சமாகும்? ஸோ இப்படி தான் போயிட்டுருக்கு. என்ன நடக்க போகுது நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மக்கள் திறந்த வார்டில் ஹியூமன் கேபிட்டல்ஸை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு என்ன இலவுன்னே தெரியாது. காசை கொடுத்தீங்க அப்படின்னா, ஓட்டுக்கு காசை கொடுத்தீங்கன்னா 500, 1000, 2000, 3000 கொடுத்தீங்கன்னா மொத்தமாக சக்கு சக்குன்னு கொடுத்து நம்மளையும் கொண்டு தெருவில் நிறுத்திட்டு போயிடுவாங்க அப்படின்றது தான் பீகார் ஒரு பாடமாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இங்கேயும் தற்கொலைகள் எண்ணிக்கை அதிகமாகிட்டே இருக்குது. என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.